Welcome to Face Master யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் வந்து ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் பார்த்தீங்கன்னா அந்த சொந்த கட்சி வேட்பாளருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யவே இல்லை. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு வேலை செஞ்சதாகவும், தேனியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வேலை செஞ்சதாகவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதனால தான் காட்டு கற்று கற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கத்தி விட்டுருக்காரு ஆலோசனை கூட்டத்தில். ஆனால் இந்த கத்துறது, எடப்பாடி பழனி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, இது என்ன சொல்கிறாங்க இன்னொரு தரப்பு, அவருக்கு தெரியுங்க நம்ம தோல்வியை தான் அடைய போகிறோம்னு சொல்லிட்டு இதை தூக்கி பழியை தூக்கி நிர்வாகி மேலே போட பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் கொஞ்சம் சொதப்பல் தான் பண்ணியிருக்கதா வந்து உண்மையான தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு நாலஞ்சு அணியாக பிரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்பட முடியல. கட்சி உண்மையிலே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தாலுமே ஆனாலும் ஓபிஎஸ் பக்கம் ஒரு குரூப் இருக்குது, சசிகலா பக்கம் ஒரு குரூப் இருக்குது, டிடிவி தினகரன் பக்கம் ஒரு குரூப் இருக்கும்போது வந்து அது இங்கே எடுபடலை. அதிமுக இந்த விஷயத்தில் இந்த இரட்டை இலை சின்னம் ஓட இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் தான் இருக்குது, எடப்பாடியோட இன்ஃப்ளூயன்ஸ் சுத்தமாக இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.